அதுக்கு டாக்டராக இருந்தால் தான் பண்ணணும், இல்லை டாக்டர் கொடுக்கறது கரெக்டுன்றது இதை முதல்ல மண்டையிலேருந்து எடுக்கணும். இங்கே பாதி பேர் டாக்டர் என்ன படிச்சிருக்காரோ அதுக்கான மெடிசனை சொல்லுவார். இப்போ டாக்டருக்கு வந்து ஹார்ட்டில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும். ஓகேவா? அதுக்கு ரிலேட்டடாக தான் அவங்க படிச்சிருக்காங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எப்படி சாப்பிட்ணுன்றது வந்து ஜென்ரல் டயட் எல்லாருக்கும் தெரியும், பேலன்ஸ்டாக சாப்பிட்ணுன்ட்டு. அந்த பேலன்ஸ்டாக லைஃப் ஸ்டைலில் எப்படி வந்து அதை பிளான் பண்ணணும், ஒர்க் அவுட் எப்படி பண்ணணுன்றது இதுதான் பேட்டர்ன்னு கிடையாது. எப்படி வேணாலும் பண்ணலாம். ஒரு ஜிம்மில் ஒரு கோச் இருக்காருன்னா அவருக்கு ஒரு மெத்தட் இருக்கும். யார் கரெக்டாக சொல்லி தராங்க, அதாவது கரெக்டான்றது எது, இதில் எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் அவங்க லைஃப் லாங் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை யார் வந்து சொல்லி தராங்கன்றது தான். கவலைப்படாத, உன் ரகசியத்தை நான் காட்டவில்லை. ஓகேவா? உங்கள் டின்னர் வே ப்ரோட்டீன் தானே? யார் சொன்னா? இப்போ போய் வீட்டில் போய் சாப்பிடணும் பிரதர். இது ஒர்க் அவுட் முடித்த உடனே ஒரு நாளைக்கு எனக்கு மூணு ஸ்கூப்பு.
பிஜிஎம் சொன்னோன்னா அப்படியே ஹோட்டலில் போகிறோம் சாக்கடை.
ஆ ஃப்ரைட் ரைஸ் பிரியாணி நல்ல வெயிட்டு போடு சரியா? ஃப்ரைட் ரைஸ் பிரியாணினால நல்லா வெயிட்டு போடல. ஃப்ரைட் ரைஸ் பிரியாணிலையும் ஜங்க் ஃபுட்ஸ் ஹோட்டலில் வாங்கும்போது அவங்க ஒன்றும் பிரியாணிக்கு வந்து நெய் ஊற்றி சமைக்கலை. ஓகேவா? ஃப்ரைட் ரைஸுக்கும் ஏற்கனவே பழைய சூடு பண்ண எண்ணெயை போட்டு high calorie food, unquality hygienic இல்லாத ஆயில்ஸ் ஊற்றுறதுனால தான். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா கெட்ட கொழுப்பை இது பண்ணுற எண்ணெய்கள் அதில் அதிகம். ஓகே, வீட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா நல்லது. எங்கே செஞ்சாலும் வெயிட் ஏறுறது ஏறும். அது வந்து எவ்வளோ கேலரிஸை சாப்பிட்றீங்க அப்படின்றத பொறுத்து. அது நல்ல கேலரிஸ். இப்போ நெய்யெல்லாம் சாப்பிட்றோம், நல்லபடியாக செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா மெட்டபாலிசம் ஐயா இருந்தால் வெயிட் ஏற போதில்லை. ஸோ கேலரிஸையும் மேனேஜ் பண்ணணும். ரெண்டாவது அதை எங்கே சாப்பிட்றோம் அப்படின்றது இருக்கிறது. பிரியாணி நல்ல ஃபுட்டு, ஒரு நியூட்ரிஷன் ஃபுட்டு. ஓகே, எங்கே அதை வீட்டில் செஞ்சா, அதை ஹோட்டலில் வாங்கினா அவன் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு மாட்டுக்கொழுப்பை ஊற்றுறானா ஆட்டுக்கொழுப்பை ஊற்றுறானே தெரிய மாட்டேங்குது. சில கடையில் கொழுப்பை வாங்கிட்டு வந்து அதை உருக்கி மேலே ஊற்றுவாங்க அப்படின்னு ஒரு குக்கு சொன்னார். எனக்கு தெரியாது, நான் சொல்லலை. ஓகேவா? நானும் கேள்விப்பட்டேன். அது எந்த கடைன்னு சொல்ல மாட்டேன். சரி பாய், நாளைக்கு பார்ப்போம். ஓகேவா?